Toss win by India. Bat first. Okay. Already இப்போ டைம் 5 மணி ஆயிடுச்சு. சன்லைட்லாம் போயிடுச்சுங்களே. வீடியோ கொஞ்சம் இருட்டாக தான் தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. பிரைட்னஸ் வச்சு பாருங்க நான் எடிட் பண்ணும்போது. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸா இந்தியன் டீம் கேப்டன் சரத் வந்திருக்காங்க, ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. நான் ஸ்ட்ரைக்கில் வந்து ரோஹித் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஜெயபாலன் வந்திருக்காரு Singapore டீமுக்காக. First over first ball. First பாலே ஒயிடோட தொடங்கியிருக்காரு. கீப்பர் மிஸ் பண்ணிட்டாருங்க. பவுண்ட்ரிங்க. பாலே தொடங்காம இந்தியா ஒரு 5 ரன் எடுத்துட்டாங்க. வைடு ப்ளஸ் 4ங்க பைஸில். நல்ல ஸ்டார்ட் இந்தியன் டீமுக்கு. ஸ்ட்ரைக்கில் ரோஹித். செகண்ட் ஒன் பிளேங்க. தேர்ட் ஒன் அகைன் ஒரு நல்ல பிளே சரத் கிட்ட. ஃபோர்த் ஒன் நல்லா பிளேங்க. அகைன் ஒரு சிங்கிள் ஜெயபாலன் ஓவரில். 4 பாலுமே செம்மையாக போட்டிருக்காரு. நல்லா லைன் லைன் லென்த்லேயே பிடிச்சி போறாரு 4 பாலுமே. பேட்ஸ்மேனுக்கு அடிக்க திரும்பவே கொடுக்கலங்க. நல்ல பவுலிங் ஜெயபாலன் கிட்ட. லாஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஆள் கரெக்டாக வச்சிருக்காங்க அந்த இடத்துல. சிங்கிள். செம்மையான கம்பேக்கு ஜெயபாலன் கிட்ட. ஃபர்ஸ்ட் பாலே வைடு ப்ளஸ் 4 கொடுத்தாருங்க. அடுத்தடுத்து வந்து செம்மையாக போட்டிருக்காரு. 5 சிங்கிளு, ஒரு வைடு, சாரி 2 வைடு, ஒரு 4. முதல் ஒரு முடிவில் 11 ரன் வச்சிருக்காங்க இந்தியன் டீமு. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. செகண்ட் ஓவர் போட சதீஷ் இருக்காரு. போன பால் ஒரு வைடு. ஃபர்ஸ்ட் பால் ரீ லவ்லி பிளேங்க. அகைன் ஒரு நல்ல டிரைவ் அங்க சரத் கிட்ட. சிங்கிள். செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் பாடி லைனில் வந்து பந்து நல்லா டிரைவ் பண்ணியிருக்காரு ரோஹித். அகைன் ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஷார்ட் பாலுங்க. நல்லா பஞ்ச் பண்ணியிருக்காரு. லவ்லி ஷாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பவுண்டரி அடிச்சிருக்காருங்க டீமுக்கு பேட்டில். இதுக்கு முன்னாடி பைசில் தான் வந்திருந்தது.
2 over முடிவில் 23 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஓவருக்கு கிட்டத்தட்ட 10 ரன்னுக்கு மேலே வச்சுட்டு வராங்க. நல்ல பிளேயிங்கு ரெண்டு ஓப்பனர்ஸுமே, சரத்தும் ரோஹித்தும். தேர்ட் ஓவர் போட ஹரிஹரன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் லவ்லி பாலுங்க, நல்ல பிளேங்க. Single. Third one lovely பிளேங்க, gap பார்த்து வச்சிருக்காருங்க. ரோஹித் பேட்டில் வர ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி நல்லா கண்ட்ரோல் பண்ணி அடிக்கிறாருங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு இந்த பிளே. ஏன்னா பெரிய ஃபார்மேட்டில் தூக்கி அடிச்சிருவாங்க இந்த பாலை வெளியே. கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி வச்சாருங்க ரோஹித். ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி அவர் பேட்டில். டீமுக்கு second boundary, sorry third boundary. Fourth one again short பாலுங்க. இந்த முறை ஸ்ட்ரைட்டாகவே வச்சிருக்காரு. Chance for single. Last one slower ball, chance for கேட்சுங்க. பிடிச்சாருங்க, lovely டேக்கனாங்க. ஹரிகிரன் ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு டீமுக்கு. லாஸ்ட் பால்ல நல்லா ஸ்லோவராக திரும்புறாருங்க பந்து, ஆஃப் கட் வேரியேஷனு. ரோஹித் தனது விக்கெட் எழுந்துட்டாருங்க. First wicket loss India. 3 over முடியல, 30 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஹரிகரன் செம்மையாக போட்டு போனாருங்க. ஒரு பவுண்டரி கொடுத்தாலும் அவரோட விக்கெட் எடுத்திருக்காரு, ரோஹித்தோட விக்கெட்டை. ஃபோர்த் ஓவர் போட மணி வந்திருக்காரு, Singapore டீம் கேப்டன் அவர். Indian captain Sarath batting, Singapore captain Mani bowling. Captain vs captain. First ball lovely பிளேங்க. Front ஃபுட்டில் நல்லா அழகாக இருந்தது பார்க்கவே. நல்லா டிரைவ் வாங்க சரத் கிட்ட. சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் மணிகண்டன் ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் ஒரு fuller ball, single. Third one short பாலுங்க, நல்ல கேப்ல வச்சிருக்காரு. கிளாசிக் அடிச்சாருங்க சரத். ரெண்டாவது பவுண்டரி அடிக்கிறாரு அவர் பேட்ல. ஃபோர்த் ஒன் ஓ ஃபுல்லராக வச்சாருங்க பந்து. ஒரு சவுண்ட் இருந்தது பேட்ல. இதுங்க அம்பையர் டிஸ்கஷன் பண்றாங்க. ஆனால் ஏதோ சவுண்ட் வந்தது. அம்பையர்ஸ் கால் என்னன்னு பார்க்கலாம். டிசிஷன் பண்ணிட்டாங்க. Not out கொடுத்துருக்காங்க. சாரிங்க சாரிங்க, அவுட்டு கொடுத்துருக்காரு அம்பையரு. சரத் ஷாக் ஆகி நிற்கிறாருங்க. பேட்டில் படலைன்னு சொல்கிறாரு. ஹார்ட் லக்கு. நல்ல பேட்டிங் ஆனால் சரத் கிட்ட நல்லா விளையாடி இருந்தாருங்க. பிளேயிங்லாம் நல்லா இருந்தது பார்க்க. ஃப்ரண்ட் ஃபுட்லாம் சூப்பராக பண்ணார் சிங்கிள்ஸ்லாம். ரெண்டாவது விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க இந்தியா. நியூ பேட்ஸ்மேன் வசந்த் ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபஸ்ட்டு பாலே நல்லா கிளியர் பண்ணியிருக்காரு.
Single. Fifth one full toss பாலுங்க. அகைன் ஒரு அங்கே ஆள் வச்சிருக்காங்க ஷாட்டா. ஐயோ அடிச்சிருந்தா ரன் அவுட்டுங்க. நல்லா வச்சாங்க, இப்போ தான் வச்சாங்க அந்த இடத்துல ஷாட்டா. அகைன் ஒரு சிங்கிள் மணி பேட்டில். 4 ஓவர் முடிவில் 38 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. 2 விக்கெட்டை லாஸ் பண்ணி 2 ஓப்பனர்ஸுமே லாஸ் பண்ணிட்டாங்க இந்தியா. லாஸ்ட்டாக 2 ஓவருமே நல்லா போட்டு போயிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட பரா வந்திருக்காரு லெஃப்ட் ஆர்மு. ஸ்ட்ரைக்கில் Mani. First one full toss பாலுங்க. கேப்பில் பிக் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி. மணி பேட்டில் வர ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி இது. தேர்ட் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் ஒரு கேப்பில் வச்சிருக்காரு மிட் விக்கெட்லேயே. ரெண்டாவது பவுண்ட்ரி இந்த ஓவரில். 3 பாலுக்கு 2 பவுண்ட்ரி வந்துச்சுங்க இந்த ஓவரில். லவ்லி. ஃபோர்த் ஒன் பாலில் பட்டுச்சுங்க. ஃபுல்லாக ஆஃப்ல போனாரு. நல்ல கம்பேக்கை பராகிட்டேன். பேட்ஸ்மேன் வந்து அதை ஃபாலோ பண்ணி சூப்பராக போட்டாருங்க பாலை. மூணாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க இந்தியன் டீமு. நல்ல கம்பேக் பராகிட்ட. நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி ஸ்ட்ரைக்கில். Fifth one full toss again அங்கே ஆள் வச்சிருக்காங்க. மிஸ்ஃபீல்டுங்க அங்கே பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ் வந்திருக்கு கார்த்திக்கு. பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க அவர் இன்னிங்ஸை. லாஸ்ட் ஒன் ஷார்ட்டாக போட்டாருங்க. அகைன் மடக்கிருக்காரு கேப்பில். அகைன் ஒரு பவுண்டரிங்க. அடுத்தடுத்து 2 பவுண்டரி வந்திருக்கு கார்த்திக்கு. ஆனா 2 பாலுமே பவுண்டரி வச்சுக்காருங்க. 5 ஓவருக்கு 55 ரன் வச்சிருக்காங்க இந்தியன் டீமு. 3 விக்கெட் லாஸ் பண்ணி ஓவருக்கு 11 ரன் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க ரன் ரேட்டு. கணேஷ் வந்திருக்காருங்க நியூ பவுலரு. 6வது ஓவர் போட ரைட் டைம் ஓவர் விக்கெட்லேருந்து. ஃபர்ஸ்ட் ஒன் வைடு லைனில் உரசி போட்டாருங்க. விட்டுருந்தா வைடு தான் வந்திருக்கும். டாட் பால் நல்லா ஸ்டார்ட் ஆங்க ஃபர்ஸ்ட் பால் கணேஷ்க்கு. செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க. நல்லா பவுன்சர் ஒன்று வச்சார். நல்லா கிளிக்காங்க. சிங்கிள். போன வந்து ஒரு வைடு ரீபால். ஃபோர்த் ஒன் ரீ ஆஃப் கட்டுருங்க. நல்லா வெயிட் பண்ணி அடிச்சிட்டாரு. பவுண்ட்ரி. பால் நல்லா அங்கேயே குத்தி டர்ன் பண்ணதுனால பேட்ஸ்மேன் நல்லா ரூம் கிடைக்குதுங்க அடிக்கிறதுக்கு. நல்ல ஷாட்டு மணிக்கிட்ட. 6 ஓவருக்கு 65 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. 3 விக்கெட் லாஸ் பண்ணி. செவன்த் ஓவர் போட ஹரிஹரன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் செம்மையாக போட்டு போயிருந்தாருங்க ஹரிஹரன். அவருக்கு செகண்ட் ஓவர் இது. ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல ஷாட்டுங்க. சிங்கிள். இந்த மேட்சில் மொத்தம் 9 பேர் தான் ஃபீல்டர்ஸு. ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவும் கிடையாது, எங்கே வேணால் நிற்கலாம் எல்லாருமே. சிங்கிள்.
Second one short பாலுங்க. அங்கே ஆள் வச்சிருக்காங்க. மிஸ்ஃபீல்டுங்க. மூணாவது பவுண்டரி அடிக்கிறார் கார்த்தி. சிங்கிள்ஸ் தான் ட்ரை பண்ணாரு, ஆனால் பவுண்டரி அடிச்சுங்க மிஸ். ஃபோர்த் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபுல் டாஸ் பால் நல்லா ட்ரைவ் பண்ணார் பாயிண்ட்ல. கரெக்டாக கேப்லேயே பிக் பண்ணுறாங்க Indian team. Fifth one lovely ஷாட்டுங்க. செம ஷாட்டுங்க. இது கரெக்டாக பிக் பண்ணாருங்க கேப்பை. ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் நவுந்து நின்னார் லாங் ஆனில், லாங் ஆஃபில் சாரி, கவர்ஸில் நின்னார். கேப்பை பார்த்து வச்சிருக்காருங்க. ஷார்ட் பாலையே நல்ல பிளேயாங்க மணிக்கிட்ட. நல்லா கேப் பார்த்து அடிக்கிறாருங்க எல்லா பாலையுமே. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை காமிக்கிறார் இந்த மேட்ச்சில். விக்கெட்டு 2 விக்கெட்டு 3 விக்கெட்டு விழுந்தாலும் நின்று விளையாட்டுருக்காரு நல்லா. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு ஷார்ட் பாலு. ஃபஸ்ட்டே ஆட்டாருங்க. ஆஃபில் ஆடணும்னு முடிவு பண்ணிட்டாரு. லெக்கில் வந்த பந்து சிங்கிள். 7 ஓவர் முடிவில் 80 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. 3 விக்கெட் லாஸ் பண்ணி நல்லா விளையாடிட்டு இருக்காங்க இது வரைக்கும். லாஸ்ட் ஓவர் போட ருத்து வந்திருக்காரு, ருத்ரவேல். ஃபர்ஸ்ட் ஒன் ஷார்ட் பாலுங்க. அகெயின் கேப்ல அடிச்சிருக்காருங்க. நல்ல பிளே அங்க மணிக்கிட்ட. தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஷார்ட் பாலுங்க. அகைன் ஒரு கேப்ல அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஃபீல்டர்ஸ் கொஞ்சம் வைடாக வச்சாங்க. இந்த பக்கம் ஸ்கொயர் லெக்ல, அந்த பக்கம் கேப்ல மிட் விக்கெட் அடிக்கிறாருங்க பவுண்டரி. நல்ல பிளே மணிக்கிட்ட. ஓவரில் போட்ட 3 பாலுமே 3 பவுண்டரி வந்திருக்கு. ஃபோர்த் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் கேப்ல வச்சிருக்காரா பார்க்கலாம். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங் அங்க. Single. Last one last ball ஒரு சிங்கிள் நல்லா போட்டிருக்காரு. லாஸ்ட் 2 பால் நல்ல கம்பேக்னே சொல்லலாம் ருத்துக்கிட்ட. ஃபர்ஸ்ட் 3 பால் பவுண்டரி கொடுத்தாலும் அடுத்தடுத்த 3 பாலுமே செம்மையாக போட்டு போயிருக்காரு. 3 சிங்கிள். 8 ஓவர் முடிவில் 95 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. 3 விக்கெட்டை லாஸ் பண்ணி மணி கடைசி வரை நின்று மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காருங்க. நல்ல பிளேயிங் மணிக்கிட்ட.
8 ஓவருக்கு 96 ரன் அடிக்கணுங்க Singapore இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு. ஓவருக்கு கிட்டத்தட்ட 12 ரன் அடிக்கணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக அஸ்வின் ருத்தும் வந்திருக்காங்க. அஸ்வின் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. இந்தியன் டீமுக்காக ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட சதீஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் சான்ஸ் ஃபார் கேட்சாங்க, மிஸ் பண்ணிட்டாருங்க. கேமரா ஜூம் பண்ணதுக்குள்ள பால் போட்டார் சதீஷ் அண்ணா. ஃபர்ஸ்ட் பாலே கேட்ச் சான்ஸை மிஸ் பண்ணிட்டாருங்க. நல்ல போலிங்கு சதீஷ் அண்ணங்கிட்ட. சிங்கிள். செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் ருத்து. நல்ல பாலுங்க, நல்ல லென்த்தில் போட்டார். Dot ball. Fourth one lovely பிளேங்க. கேப்பில் போதும் பிடிச்சிட்டாருங்க. லவ்லி ஃபீல்டிங்க. சிங்கிள். ஓவருக்கு 12 ரன்னு தேவை. 4 ரன் வந்துருக்குங்க 4 பாலுக்கு. ஃபிஃப்த் ஒன் சரியான பால், நல்லா ஃபேஸில் வந்துச்சு பந்து. Dot ball. Satish செம்மையாக போட்டிருக்காரு. உனக்கு வந்து ஒரு வைடு ரீ பால். ஃபிஃப்த் ஒன் ரீ லவ்லி பிளேங்க. அகைன் கேப்பில் போயிருக்கா? இல்லைங்க, பால் சரியாக வேகம் போல. அகைன் ஒரு சிங்கிள். சிங்கிளோட ஓவரை முடிக்கிறாருங்க சதீஷ் அண்ணன். செம்மையாக போட்டு போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஒரே ஒரு பவுண்டரி கூட கொடுக்கலங்க. 2 எக்ஸ்ட்ராஸ் போட்டார். ஒரு 4 சிங்கிள் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். முதல் ஓவர் முடிவில் 6 ரன் வச்சிருக்காங்க Singapore. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. செகண்ட் ஓவர் போட மோகன் வந்திருக்காங்க. மோகன் கணேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. சதீஷ் அண்ணன் இருக்காரு. லவ்லி டேக்னுங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு மோகன் கணேஷ். நல்லா பிரேக் த்ரோ எடுத்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து கொடுத்துருக்காரு. அதுவும் ருத்துவோட விக்கெட் எடுத்துட்டாங்க. ரொம்ப ஃபர்ஸ்ட்லேருந்து ரொம்ப ப்ரெஷரில் ஆடிட்டு இருந்தார் ருத்து. அவருக்கு சரியாக பேட்டில் படலைங்க. நியூ பேட்ஸ்மேன் ஹரின் ஸ்ட்ரைக்கில் செகண்ட் ஒன். இன்னும் சான்ஸ் கேட்சா? இல்லைங்க. ஒரு ஸ்கூபாட ட்ரை பண்ணாரு. பால் ஆஃப்ல வரும் அப்படியே விட்டாருங்க பேட்டை. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் ஒரு குட் லென்த்தில் வந்த பந்து நல்லா ப்ளே பண்ணி ஒரு சிங்கிளுங்க ஹரிஹரன் கிட்ட. லாஸ்ட் ஒன் பா சரியான பாலுங்க. நல்ல ஃபேஸில் ஒரு ஏக்கரை வச்சாரு. நல்ல டிஃபன் அங்கே அஸ்வின் கிட்ட. அகைன் ஒரு தரமான ஓவர் அமைஞ்சிருக்கு இந்தியன் டீமுக்கு. போட்ட 2 ஓவருமே ஒரே ஒரு பவுண்டரி கூட கொடுக்கலங்க. நல்ல போலிங்கு சதீஷும் மோகனும். 2 ஓவர் முடிவில் 9 ரன் வச்சிருக்காங்க Singapore. ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி. மூணாவது ஓவர் போட பிரசாந்த் வந்திருக்காரு. ஓவர் the விக்கெட்லேருந்து ரைட் ஹேண்டு. ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் சரியான பாலுங்க. நல்ல லென்த்தில் போட்டார். நல்ல வேகமும் இருக்குது பிரசாந்த் கிட்ட. ஃபர்ஸ்ட் பாலே டாட்டுங்க. ஃபோர்த் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் ஒரு ஃபுல்லர் பாலு. ஓ ஓ பார்த்து பார்த்துப்பா பார்த்துப்பா. பாலை பார்த்துனே ஓடுறதுனால ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக கவனிக்கலைங்க அவர். சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் ஒரு லைனில் வச்சார். அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு. ஃபஸ்ட்டு பவுண்டரி வந்துருக்குங்க ஒரு மிஸ்ஃபீல்டில். சிங்கிள் தான்.
Fifth one lovely பிளேங்க, சரியான ஷாட்டுங்க. அடுத்தடுத்து 2 பவுண்டரி அடித்து ஓவரை முடிச்சிருக்காரு. மூணாவது ஓவரை சரியான ஷாட். இந்த முறை கவர்ஸை நல்லா கிளியர் பண்ணி அடிச்சிருக்காங்க. லவ்லி ஷாட் ஹரியன்கிட்ட. Back to back boundaries. Run வச்சிருக்காங்க Singapore. ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஃபோர்த் ஓவர் போட வசந்த் வந்திருக்காரு, new bowler. First one பவுண்டரிங்க, misfield. பால் கொஞ்சம் முன்னாடியே வந்துச்சு. அஸ்வின் இதுக்கப்புறம் அடிச்சா ஆடணும் Singapore டீமு. 5 ஓவருக்கு 76 ரன் அடிக்கணும். ஃபஸ்ட்டு பாலே பவுண்டரி அடிச்சுக்காருங்க. பார்க்கலாம் இங்கேருந்து மேட்சை மாற்றுறாங்களான்னு அஸ்வினும் ஹரியும். செகண்ட் ஒன் அகெயின் ஒரு short ball, single. Fifth one lovely பிளேங்க. நல்லா ரிவர்ஸ் திரும்பினாரு. ஃபஸ்ட்டே நல்லா கணிச்சிட்டாரு. 4 ஓவர் முடியல, 30 ரன் வச்சுருக்காங்க Singapore. ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி இன்னும் 4 ஓவருக்கு 66 ரன் அடிக்கணும். சதீஷ் அண்ணே வந்திருக்காரு செகண்ட் ஓவர் கூட. செகண்ட் ஒன் லவ்லி பாலுங்க. பேட்ஸ்மேன் ஃபுல்லாக ஏறினாரு. நல்லா ஒரு ஏற்க ட்ரை பண்ணாருங்க. சிங்கிள். இது வரைக்கும் சதீஷ் அண்ணன் போட்ட 8 பாலில் 7 ரன் தான் கொடுத்துருக்காரு. நல்ல போலிங் அவர்கிட்ட. ஃபோர்த் ஒன் சரியான பாலுங்க. கேப்பில் போகுது வேகமாக. பவுண்ட்ரிங்க. நல்லா பாடி லைனில் வந்து பந்து நல்லா கிளிக் பண்ணார் அஸ்வின். ஃபிஃப்த் ஒன் ஃபஸ்ட்டு சிக்ஸருங்க இந்த மேட்ச்சில். ஒரு எட்ஜு நல்லா வேகம் இருக்குது பந்தில், அதனால் பால் பட்டாலே வெளியே தாங்க போவோம். இது வரைக்கும் போட்ட எல்லா பாலுமே செம்மையாக போட்டிருக்காரு சதீஷ் அண்ணன். நல்ல கம்பேக்கு. பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் விக்கெட் அத்த பாலே எடுத்துருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேன் கேப்டன் மணி வந்திருக்காரு. அவனை வந்து ஒரு வைடு ரீபால். லாஸ்ட் ஒன் அவர் பேட்டில் பட்டிருக்குங்க. Chance for single. 5 over முடிவில் 37 ரன் வச்சிருக்காங்க Singapore. 2 விக்கெட்டை லாஸ் பண்ணி இன்னும் 18 பாலுக்கு 60 ரன்னு அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் சரியான பாலுங்க. நல்ல லைனில் போட்டால் சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டாங்க. பட்டா இல்லைங்க, டேரெக்டாக பட்டிருந்தா ரன் அவுட்டு. சிங்கிள்.
Bowler name Vimal. Second one சரியான நல்லா பஞ்சாங்க. சிங்கிள். டைம் ஆல்மோஸ்ட் 6 ஆயிடுச்சுங்க டைமு. அதனால் வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ரெண்டு ரன் புஷ் பண்ணிட்டாங்க அவங்க மிஸ்பில்ல. ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு ஷார்ட் பாலு, சான்ஸ் ஃபார் இல்லைங்க, ரன் அவுட் வேறு. ஃபுல்லாக ரன்னிங்கை நின்ட்டார் கேப்டன் மணி. பால் டேரெக்டாக கைக்கு போயிடுச்சு வேகமாக. மணியோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க. 3 விக்கெட் லாஸு இது வரைக்கும். நியூ பேட்ஸ்மேன் கணேஷ் ஸ்ட்ரைக்கில். போன வந்து ஒரு வைடு ரீபால். லவ்லி பிளேங்க, டேரெக்டாக கைக்கே போயிருக்கு. Dot ball. 6 over முடியல, 40 ரன் வச்சிருக்காங்க Singapore. 3 விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் 2 ஓவருக்கு 56 ரன் அடிக்கணுங்க. ஆல்மோஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க இந்தியா. செவன்த் ஓவர் போட மோகனே வந்திருக்காருங்க. அவருக்கு செகண்ட் ஓவர் இது. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே ஷார்ட் பால் கரெக்டாக ஆளை வச்சிருக்காங்க. நல்ல ஃபீல்டிங் பர்ஃபார்மன்ஸ் இந்தியன் டீம். பால் எங்கே போனாலும் ஃபீல்டர்ஸ் இருக்கிறாங்க. நல்ல ஃபீல்டு பிளேஸ்மெண்ட்டு.
சிறப்பு விருந்தினருக்கு நசம் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கின்றார்.
செகண்ட் ஒன் லவ்லி டேக்குங்க, கீப்பர் கிட்டாங்க. ஒன் ஹேண்டில் பிடிச்சிருக்காரு கேட்சு. ஹரிஹரன் ரொம்ப நேரமாக ஆடிட்டு இருந்தாருங்க. சரியா அவருக்கும் நல்ல டேக்குனாங்க கீப்பர் கிட்ட.
மற்றும் பள்ளியின் அறக்கட்டளை உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும் சிறப்பு செய்யும்படி.
தேர்ட் ஒன் நல்லா பிளேங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு ஜெயா. சிங்கிள். லாஸ்ட் ஒன் சரியான பாலுங்க. போன பந்து ஒரு ஷார்ட் பாலு, இந்த பால் அண்டர்லேயே வந்தது பந்து. போட்ட 3 பாலுமே டாட் பண்ணியிருக்காரு. லாஸ்ட்டாக போட்ட 3 பாலுமே நல்ல போலிங் மோகன் விஸ்வா கிட்ட. போன ஓவரில் ஒரு ரன் தாங்க கொடுத்துருக்காரு. 41 ரன் வச்சிருக்காங்க Singapore. 3 விக்கெட் லாஸ் பண்ணி. லாஸ்ட் ஒரு செகண்ட் பால் நல்ல பிளேயாங்க. சிங்கிள். போன வந்து ஒரு வைடு ரீபால் பிளேங்க. Lovely shot, straight to straight வச்சிருக்காரு. ஃபுல்லாக அந்த பந்து. லவ்லி ஷாட் அங்கே கணேஷ். ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, அங்கே ஆளை வச்சிருக்காங்க. லவ்லி டேக்கனாங்க மணிக்கிட்ட. நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் Next one again ஒரு ஷாட் வெளியே போயிடுச்சுங்க பந்து, சிக்ஸர் இது. அகைன் ஒரு wicket loss Singapore. Last ball lovely play, full toss ball. சிங்கிளோட மேட்சை முடிச்சிருக்காங்க இந்தியா. நல்ல batting and bowling Indian team. Singapore team நல்லா டஃப் கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே சின்ன பசங்க தான் வந்திருக்காங்க இந்த மேட்ச் விளையாட. பெரிய டீம் வரல, சின்ன டீம் தான் வந்திருக்கு இந்த முறை விளையாட. Singapore டீமு நல்ல டஃப் கொடுத்துருக்காங்க. 96 ரன் அடிச்சாங்க இந்தியா ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில். அதே மாதிரி பவுலிங்லேயும் சதீஷ், மோகன் கணேஷ் ரெண்டு பேருமே செம்மையாக போட்டு போயிருந்தாங்க. வாழ்த்துக்கள் இந்தியன் டீமுக்கு.
Next match tomorrow morning 9 o'clock will start, Singapore versus India.